வணக்கம். இது எண்ணங்களின் குரல் நிகழ்ச்சிக்காக நான் உங்கள் வெங்கடேசன். நாம் தொடர்ந்து திருப்பாவை பாசுரங்களை பார்த்து கொண்டு வருகிறோம். இன்று 18வது நாள் மார்கழி மாதத்தில் நாம் 18வது பாசுரத்தை இன்று காண்போம். பாசுரமானது: உந்து மதக்களிற்றன் ஓடாத தோல்வலியன் நந்தகோபாலன் மருமகளே நப்பின்னாய் கந்தம் கமழும் குழலி கடைதிரவாய் வந்தெங்கும் கோழி அடைத்தனகான் மாதவி பந்தல் மேல் பல்கால் குயிலினங்கள் கூவினகான் பந்தார் விரலி உன்மை துணன் பேர்பாட செந்தாமரை கையால் சீரார் வளையொலிப்ப வந்து திரவாய் மகிழ்ந்தேலோரெம்பாவாய். உந்து மதக்களிற்றனோடாத தோல்வலியன். உந்து அப்படின்னா உள்ளவன், மதக்களிற்றன் மதம் கொண்ட பல யானைகளை தானே வைத்து கொண்டிருப்பவன். அது மட்டுமல்லாது ஓடாத தோல்வலியன், பயம் கொண்டு யானைகளை கண்டு தப்பி ஓடாமல் பல யானைகளை தன் தன் தோல் வலிமையால் அடக்கி ஆள்பவனாகவன். அத்தகைய திறனை கொண்ட நந்தகோபரின் மருமகளே நப்பின்னாய் என்ற பெயரை உடையவளே. கந்தம் கமழும் குழலி கடைதிரவாய் நப்பின்னாய் கடைதிரவாய். வாசனை திரவியங்களை தன் சிகையை அலங்கரித்து நறுமணம் கமழ அந்த குழலினை உடையவளே, கந்தம் கமழும் குழலி வந்து கடைதிரவாய் கதவை திற. வந்தெங்கும் கோழி அடைத்தனகான் மாதவி பந்தல் மேல் பல்கால் குயிலினங்கள் கூவினகான். விடிய போகின்றது என்பதை முன்னமே அறிந்த கோழிகள் கொக்கரக்கோ என கூவி அழைப்பதை நீ காணவில்லையா? இங்கே வந்து பாரவை கூவி அழைக்கின்றன. மாதவம் செய்தவளே மாதவி, பலமுறை இங்கே குயிலினங்கள் பந்தலின் மேலே அமர்ந்து கூவுகின்றனவே, அதையும் வந்து பார். இங்கே மாதவி என்பது கொடியையும் குறிப்பிடுகிறது. மாதவம் செய்தவள் என நப்பின்னையையும் இது குறிக்கின்றது. பலமுறை குயிலினங்கள் பந்தலின் மேலே அமர்ந்து கூவுகின்றன. மாதவி பந்தல் மேல் பல்கால் குயிலினங்கள் கூவினகான் பந்தார் விரலி உண்மை துணன் பேர்பாட.
வந்தார் அதாவது சுற்றத்தினர் என்றும் எடுத்துக்கொள்ளலாம். இங்கே பாந்தமான நீண்ட மிருதுவான, அதாவது பந்து போன்ற மிருதுவான நீண்ட விரல்களை கொண்டவள் என்றும் நாம் எடுத்துக்கொள்ள முடியும். பந்தார் விரலி, மிருதுவான நீண்ட விரல்களை கொண்டவளே, உனது மைத்துனனின் பெயரினை அந்த மதுசூதனனை உனது சுற்றத்தினர் வந்து பாடி புகழ்ந்து கொண்டிருக்க இங்கே செந்தாமரை மலரினை ஒத்த செந்தாமரை கையால் சீரார் வளையொலிப்ப, சிவந்த கைகளில் ஒரு சீரான வளை ஓசை கலகலவென எழ உனது கைகளால் வந்து கதவை திற மகிழ்வோடு இங்கே சுற்றம் சூழ்ந்து நிற்கும் இந்த மகிழ்ச்சி கடலில் நீயும் வந்து மகிழ்வோடு கலந்து கொள் எம் பாவையே என ஆண்டாள் நாச்சியார் 18ஆம் பாசுரமாக நப்பின்னைக்கு கூறுவதாக இந்த பாடலானது அமைந்திருக்கின்றது. மீண்டும் பாடலானது உந்து மதக்களிற்றன் ஓடாத தோல்வலியன் நந்தகோபாலன் மருமகளே நப்பின்னாய் கந்தம் கமழும் குழலி கடைதிரவாய் வந்தெங்கும் கோழி அடைத்தனகான் மாதவி வந்தல் மேல் பல்கால் குயிலினங்கள் கூவினகான் பந்தார் விரலி உண்மை துணன் பேர்பாட செந்தாமரை கையாள் சீரார் வளையொலிப்ப வந்து திறவாய் மகிழ்ந்தேலோரெம்பாவாய் என அழகான 18ஆம் பாசுரத்தை கோதை நாச்சியார் நமக்காக அழகு தமிழில் பாடி அருளியிருக்கிறார். நாம் நாளை 19வது பாசுரத்தை காணும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வெங்கடேசன். ஆண்டாள் திருவடிகளே சரணம், திருவடிகளே சரணம்.